الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر كبيرا، والحمد لله كثيرا، وسبحان الله وبحمده بكرة وأصيلا. لا إله إلا الله ولا نعبد إلا إياه مخلصين له الدين ولو كره الكافرون. لا إله إلا الله وحده وصدق وعده ونصر عبده وعز جنده وهزم الأحزاب وحده. لا إله إلا الله والله أكبر، الله أكبر، ولله الحمد. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين. وقال نبينا وحبيبنا وقرة أعيننا محمد صلى الله عليه وسلم: إن الله إذا أحب عبدا ابتلاه، أو كما قال عليه الصلاة والتسليم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் திருப்பெயரால் தொடங்குகிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் வந்து சேரட்டுமாக. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்தருள்வானாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவினுடைய பேரருளால் தியாக திருநாளை நாம் சந்தித்திருக்கிறோம். துல்ஹஜ் மாதம் என்றாலே ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களது குடும்பத்தார்களையும் நாம் நினைவு கூறாமல் இருக்க முடியாது. அவர்களை நினைவு கூறாமல், அவர்களை பற்றி பேசாமல், அவர்களது வாழ்க்கையை அலசாமல் இந்த மாதத்தை நாம் கடந்து விட முடியாது. காரணம், இந்த துல்ஹஜ் மாதத்தில் நாம் செய்யக்கூடிய அநேக அமல்களுக்கு அடிப்படையாக அவர்களது குடும்பத்தார்கள் மட்டுமே இருக்கிறார்கள். அல்லாஹுவினுடைய விருந்தாளிகளாக பைத்துல்லாவை நோக்கி சென்றிருக்கிற ஹாஜிகள் செய்யக்கூடிய ஹஜ்ஜாக இருக்கட்டும், ஹஜ்ஜு சார்ந்த அமல்களாக இருக்கட்டும், உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் செய்யக்கூடிய குர்பானியாக இருக்கட்டும், இந்த துல்ஹஜ் மாதத்தில் செய்யப்படுகின்ற அனைத்து அமல்களுக்கும் அடிப்படையாக ஹஜ்ரத் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் குடும்பத்தார்கள் மட்டுமே அமைந்திருக்கிறார்கள் என்பது நாம் அறிந்த செய்தி. எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, அவர்களது குடும்பத்தார்களை நினைவு கூற வேண்டும் என்று நமக்கு சொல்லித் தந்தார்கள். அவர்களுக்கும் நமக்கான தொடர்பு நிறைய உண்டு. இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி பேசுவது, அவர்களை நினைவு கூறுவது, அவர்களது வாழ்க்கையை அலசுவது, அவர்களை முன்மாதிரியாக எடுத்துக்கொள்வது இஸ்லாமியர்கள் அத்தனை பேருக்குமான கடமையாக இருக்கிறது. ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்தபடியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்ப என்று சொல்வது இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையும் அவர்களது குடும்பத்தார்களையும் தான். கது கானத்துலக்கும் உஸ்வத்துன் ஹசனத்துன் ஃபி இப்ராஹீம வல்லதீன மஅஹு. இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்திலும் அவர்களது குடும்பத்தார்களிடத்திலும் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி உண்டு என்று அல்லாஹ் கூறுகிறான். ஏராளமான விஷயங்களில் அவர்கள் நமக்கு முன்மாதிரியாக இருக்கிறார்கள், ரோல் மாடலாக இருக்கிறார்கள். இந்த தியாக திருநாள் அன்று ஒரே ஒரு செய்தியை மாத்திரம் உங்களது கவனத்திற்கு தர ஆசைப்படுகிறேன். கொஞ்சம் நெருங்கி வந்துடுங்க, இடம் நிறைய வெளியே நிறைய பேர் நிற்கிறாங்க, கொஞ்சம் கேப் இல்லாமல் உள்ள ஃபில் பண்ணிடுங்க.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களது வாழ்வில் நாம் எடுத்துக்கொள்வதற்கு தேவையான நிறைய படிப்பினைகள், முன்மாதிரிகள் இருக்கிறது. அதில் ஒரே ஒரு செய்தியை மட்டும் உங்கள் நினைவுக்கு தர ஆசைப்படுகிறேன். இன்னைக்கு நம்ம உள்ளத்தில் யார் யாருக்கோ இடம் தந்திருக்கிறோம், எது எதற்கோ இடம் கொடுத்திருக்கிறோம். நம் உள்ளத்தில் நம் மனைவிக்கு இடம் இருக்கிறது, குழந்தைகளுக்கு இடம் இருக்கிறது, நம் பெற்றோர்களுக்கு இடம் இருக்கிறது, நாம் பழகக்கூடிய நண்பர்களுக்கு இடம் இருக்கிறது, நாம் பார்த்து பேசக்கூடிய நண்பர்களுக்கு இடம் இருக்கிறது, நாம் செய்யக்கூடிய தொழிலுக்கு இடம் உண்டு, நாம் சேர்த்து வைக்கக்கூடிய செல்வங்களுக்கு இடம் இருக்கிறது, நாம் பார்க்கிற விஷயங்களுக்கு இடம் உண்டு, பார்க்காத விஷயங்களுக்கும் இடம் இடத்தை நாம் உள்ளத்திலே தந்திருக்கிறோம். நம்மை விட்டும் பிரிந்து போனவர்களுக்கும் நம் உள்ளத்திலே ஒரு ஓரமாக இடத்தை கொடுத்திருக்கிறோம். அனைத்திற்குமான இடத்தை நம் உள்ளத்தில் தந்திருக்கிற நாம் இவை அனைத்தையும் நமக்கு கொடுத்த, நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிற, நமக்கு அனைத்தையும் வழங்கி கொண்டிருக்கிற ரப்புல் ஆலமீனுக்கு எவ்வளவு தூரம் இடத்தை தந்திருக்கிறோம் என்பது இந்த நேரத்தில் ஒவ்வொருவரும் தன்னைத்தானே கேட்டுக்கொள்ள வேண்டிய செய்தி. அனைத்திற்கும் இடத்தை கொடுத்திருக்கிறோம், ரப்புல் ஆலமீனுக்கு எவ்வளவு இடம் இருக்குது நம்ம உள்ளத்துல, எவ்வளவு இடத்தை அவர்கள் அல்லாஹ்விற்கு நாம் ஒதுக்கி இருக்கிறோம், கொடுத்திருக்கிறோம் என்பது நாம் சிந்திக்க வேண்டிய செய்தி. எதை எதையோ நேசிக்கிறோம், யாரை யாரையோ நேசிக்கிறோம், ஆனால் நேசிக்க வேண்டிய ரப்பை நாம் இன்றைக்கு மறந்து விடுகிறோம். ரப்பை மறந்து விட்டோம் என்பதற்கு அடையாளம் அவனுடைய கடமைகளில் நாம் கவனக்குறைவாக இருப்பதுதான். ரப்பிற்கு உள்ளத்திலே இடம் தர வேண்டும். மனைவியை நேசிப்பது குற்றமல்ல, பிள்ளைகளை நேசிப்பது குற்றமல்ல, தொழிலை நேசிப்பது குற்றமல்ல. ஆனால் அதை தாண்டி அதைவிட முதன்மையாக ரப்புல் ஆலமீனுக்கு உள்ளத்திலே அன்பை வைத்திருக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லித் தருகிறான், குல் இன்கான ஆபாவுக்கும் அப்னாவுக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜிக்கும் வ அஷீரத்துக்கும், உங்களுடைய தகப்பன்மார்கள், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய மனைவிமார்கள், உங்களுடைய குடும்பத்தார்கள், உங்களுடைய வியாபாரம், உங்களுடைய சொத்து, உங்களுடைய செல்வம், உங்களுடைய வீடு, இவை அனைத்தை காட்டிலும் அல்லாஹ்வின் மீதும் ரசூலின் மீதும் உங்களுக்கு மஹப்பத் இல்லை என்றால் நீங்கள் அதாபை எதிர்பாருங்கள். இதைவிட கூடுதலாக அல்லாஹ்வை நேசிக்கணும், ரசூலை நேசிக்கணும், இல்லை என்றால் அதாபு வந்துடும். நல்லா எச்சரிக்கிறான். சஹாபாக்கள் தங்களுடைய உள்ளத்திலே அனைத்தை காட்டிலும் ரப்பிற்கு இடத்தை கூடுதலாக கொடுத்து வைத்திருந்தார்கள். அவர்களுக்கும் பிள்ளைகள் இருந்தது, அவர்களுக்கும் குழந்தை குட்டிகள் இருந்தது, மனைவி மக்கள் இருந்தார்கள், அவர்களும் தொழில் செய்யத்தான் செய்தார்கள், அவர்களுக்கும் வீடு இருந்தது, சொத்து சுகங்கள் இருந்தது. ஆனால் அதையெல்லாம் நேசிக்கவில்லை, ரப்பை மாத்திரமே அவர்கள் நேசித்தார்கள். அதனால் தானே பத்ர் போர்க்களத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிற பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து அவர்களது மகனார் சொன்னார்கள், பத்ர் போர்க்களத்தில் உங்களுக்கு எதிராக நான் நின்று கொண்டிருந்தேன், காபிர்களுடைய தரப்பிலே நான் நிற்கிறேன், நான் உங்களை எதிர்த்து வாளை சுழட்டி கொண்டிருக்கிறேன்.
ஒன்றல்ல இரண்டல்ல பல முறை என்னுடைய வாளுக்கு அருகில் உங்கள் தலை வந்தது. தகப்பனாரை பார்த்து சொல்றாங்க, என்னுடைய வாளுக்கு அருகில் உங்கள் தலை வந்தது, நான் நினைத்திருந்தால் உங்களை வெட்டி வீழ்த்திருக்க முடியும், ஆனால் நீங்கள் தகப்பன் என்கிற அந்த அன்பு, அந்த பிரியம் என்னை தடுத்து விட்டது உங்களை கொலை செய்யாமல். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய மகனார் இப்படி சொன்ன பொழுது அபூபக்கர் நாயகம் சொன்னார்கள், மூன்று முறை நான்கு முறை தகப்பன் என்று சொல்லி என்னை விட்டு விட்டாய், இதே மாதிரி என்னுடைய வாளுக்கருகில் உன் தலை வந்திருந்தா முத தடவையிலே நான் வெட்டியிருப்பேன். நான் ஏன்னா எனக்கு நீ மகன் என்கிற விஷயம்லாம் பெருசல்ல, நான் இறைவனுக்காக போராடி கொண்டிருக்கிறேன், தீனுக்காக போராடி கொண்டிருக்கிறேன். தீன் பெருசா மகன் பெருசா, தீன் பெருசா இந்த குடும்பம் பெருசா, வியாபாரம் பெருசானா எனக்கு தீன் தான் பெருசு, இஸ்லாம் தான் பெருசு, அல்லாஹ் தான் பெரியவன். அதனால் முத தடவையிலேயே உன்னை வெட்டி வீழ்த்தியிருப்பேன் என்று சொன்னார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இந்த பிரியம் அனைத்தை காட்டிலும் ரப்புக்கு அதிகமாக உள்ளத்தில் இடம் தந்ததால் அல்லாஹ்வினுடைய அன்பை பெற்றார்கள் சஹாபாக்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களது குடும்பத்திலிருந்து நாம் பெற வேண்டிய பாடம் இதுதான். அவர்களது உள்ளம் முழுக்க, அது இப்ராஹிம் நபியாக இருக்கலாம், இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களாக இருக்கலாம், ஹாஜரா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களாக இருக்கலாம், அவர்களுடைய உள்ளம் முழுக்க அல்லாஹ் மட்டுமே நிரம்பி இருந்தான். அதனால் எதை சொன்னாலும் அவர்கள் செய்தார்கள், எதை கேட்டாலும் அவர்கள் கொடுத்தார்கள், எதையும் கொடுப்பதற்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டார்கள். காரணம், அவங்க உள்ளம் முழுக்க அல்லாஹ் தான் இருந்தான். உள்ளே கொண்டு போய் விட்டுட்டு வான்னு சொன்ன பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சலனப்படாமல் கொண்டு போய் விட்டுட்டு வந்தாங்களே. மகன் என்ற அந்த பிரியம், மனைவி என்ற அந்த பிரியம் அவங்களை தடுக்கல. ஏன்னா சொல்வது ரப்பு. தன்னை தன்னந்தனியாக விட்டுட்டு போறாங்கன்னு சொல்லி தன்னுடைய தகப்பன் மீது அவர்கள், தன்னுடைய கணவர் மீது அவர்கள் கோபப்படல, அச்சப்படல ஹாஜரா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள். காரணம், அவர்களுக்கு ஏவியது ரப்பு. ரப்பு சொன்னான், அதனால் தன் கணவர் தன்னை விட்டுட்டு செல்கிறார். ரப்பினுடைய பொருத்தத்தை அவர்கள் நாடினார்கள், ரப்பினுடைய ஒவ்வொரு காரியத்தையும் அவர்கள் பொருந்திக் கொண்டார்கள். உன்னை அறுக்க வேண்டும் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன பொழுது உடனே சம்மதித்தார்கள், யோசிக்காமல் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள். காரணம், அவங்க உள்ளத்துல ரப்பு மட்டுமே குடியிருந்தான். தகப்பனுக்கு இடம் இல்லை, தாய்க்கு இடம் இல்லை, தந்தைக்கு இடம் இல்லை. முழுக்க முழுக்க அவனுடைய உள்ளத்துல இறைவன் மட்டுமே அமர்ந்திருந்தான், இறைவனுடைய அன்பு மட்டுமே நிறைந்திருந்தது. அதனால் ரப்பினுடைய பொருத்தம் கிடைத்தால் போதும், எதையும் அவர்கள் செய்வதற்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டார்கள், பக்குவப்படுத்திக் கொண்டார்கள். அல்லாஹ் ஒருவனை நேசிக்க நாடினால் மூன்று வகையான சோதனைகளை தருவான் என்று கௌசுல் ஆலம் குதுபுல் அக்தாப் ரலியல்லாஹு தஆலா என்று சொல்வார்கள். அவருடைய உடலை சோதிப்பான், அவருடைய பொருளாதாரத்தை சோதிப்பான், குடும்பத்தில் சோதிப்பான். இந்த மூன்று சோதனைகளையும் அல்லாஹ் யாருக்கு கொடுத்து அவன் அதிலே வெற்றி பெற்று விட்டானோ அவன்தான் அல்லாஹ்வினுடைய அன்பை பெற்றவன். இந்த மூன்று சோதனைகளும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது.
உடலால் சோதிக்கப்பட்டார்கள், பிள்ளைகளால் சோதிக்கப்பட்டார்கள், குடும்பத்தால் சோதிக்கப்பட்டார்கள், பொருளாதாரத்தால் சோதிக்கப்பட்டார்கள். அத்தனை சோதனைகளும் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். காரணம், சோதிப்பது ரப்பு. தன்னை அடியான் பொருந்திக் கொள்கிறானா என்று சோதிப்பதற்காக அல்லாஹ் கொடுக்கிறான். அல்லாஹ்வினுடைய பொருத்தம் மட்டுமே நமக்கு வேண்டும் என்று அவர்கள் முடிவெடுத்தார்கள். எனவே அத்தனையையும் கொடுப்பதற்கு தயாரானார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அண்ணவங்க அல்லாஹ்ட்ட கேட்டாங்களா, யா அல்லாஹ், இப்ராஹீமை வந்து கலீலாக நீ தேர்வு செஞ்சுட்ட, ஆனால் அவருக்கு குழந்தைகள் இருக்கிறாங்க, மனைவி மக்கள் இருக்கிறாங்க, பொருளாதாரம் இருக்குது, நிறைய செல்வங்கள் இருக்குது, இத்தனையும் இருக்கக்கூடிய ஒருத்தரை எப்படி நீ கலீலாக தேர்வு செஞ்ச? நீ கலீலாக தேர்வு செய்யறதா இருந்தால் எல்லாத்தையும் அல்லாஹ்வுக்காக கொடுத்துருக்கணுமா இல்லையா? எல்லாத்தையும் கையில் வைத்திருக்கக்கூடிய ஒருவர் எப்படி உனக்கு நண்பனாக இருக்க முடியும்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்ட்ட கேட்டாங்க. அப்படியா? அவர்கள் அவர்கள்ட்ட எல்லாம் இருக்குது, மனைவி மக்கள் இருக்கிறாங்க, செல்வம் இருக்குது, சொத்து சுகம் இருக்குது. ஆனால் அவங்களோட உள்ளத்துல போய் பாருங்க, நான் மட்டும் தான் உட்காந்துருப்பேன். அவனுடைய செல்வமோ சொத்தோ மனைவி மக்களோ யாருமே அவங்க உள்ளத்தில் இருக்க மாட்டாங்க. வேணா நீங்க பரிசோதனை செஞ்சு பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் மனிதருடைய தோற்றத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வர்றாங்க. ஆயிரக்கணக்கான ஆடுகள் அவங்கள்ட்ட இருக்குது. வந்து சொல்றாங்க, எனக்கு ஒரே ஒரு ஆட்டை மட்டும் எனக்கு கொடுங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மனித தோற்றத்தில் வந்து கேட்கிறார்கள். அவங்க சொன்னாங்களா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இந்த ஒன்றும் இல்லை, இதில் மூணில் ஒரு பகுதி உங்களுக்கு கொடுத்துட்றேன், நீங்கள் அல்லாஹுவை தஸ்பீஹ் செஞ்சால் மட்டும் போதும், அல்லாஹுவுக்கு அல்லாஹுவை ஒரே ஒரு தடவை திக்ர் செய்யுங்க, இதில் மூணில் ஒரு பகுதி ஒன் தேர்ட் கொடுத்துட்றேன். சுபூஹுன் குத்தூசுன் ரப்புனா ரப்புல் மலாய்க்கத்து ஒரு ரூஹ் என்ற தஸ்பீகை ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் சொன்னார்கள். மூணில் ஒரு பகுதி உங்களுக்குன்னு சொல்லிட்டாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ரெண்டாவது இன்னொரு தடவை ஒரு திக்ர் செய்யுங்க, இதில் இன்னொரு ஒரு பகுதியை கொடுத்துட்றேன், முக்காவாசி உங்களுக்கு கொடுத்துட்றேன். மறுபடியும் தஸ்பீஹ் செய்தார்கள் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம். ஒன்றில் மூணில் ரெண்டு பகுதியை கொடுத்துட்டேன்னு சொன்னாங்க. மூணாவது தடவை தஸ்பீஹ் செய்யும் பொழுது மூணையும் கொடுத்துட்டேன், எல்லாத்தையும் கொடுத்துட்டேன்னாங்க. எல்லாத்தையும் கொடுத்த பிறகு நாலாவது தடவையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, இன்னொரு தடவை நீங்கள் தஸ்பீஹ் செய்ய மாட்டீங்களா? அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களா, மூணு தடவை தஸ்பீஹ் செஞ்சேன், ஒன் தேர்டு கொடுத்தீங்க, மூணில் ரெண்டு பகுதி கொடுத்தீங்க, மூணாவது தடவை தஸ்பீஹ் செய்யும்போது மூ எல்லாத்தையுமே கொடுத்துட்டீங்க, இப்போ கொடுக்கறது உன் கையில் ஒன்றுமே இல்லையே, நான் தஸ்பீஹ் செஞ்சால் ஏதாவது கொடுக்கணுமா இல்லையா? உன் கையில் ஒன்றுமே இல்லை, எதை கொடுப்பீங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் சொன்னார்கள், கொடுப்பதற்கு ஒன்றும் இல்லாவிட்டாலும் உங்களுக்கு நான் வாழ்நாள் முழுக்க அடிமையாக வந்து விடுகிறேன். நீங்க ஒரு தடவை ரப்பை தஸ்பீஹ் செய்த காரணத்தினால் அதற்கு நான் கொடுக்கக்கூடிய வெகுமதி வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு அடிமையாக இருப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொன்ன பொழுதுதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட போய் சொன்னாங்க, நீ செலக்ட் செய்தது கரெக்ட் தான், உன்னுடைய நண்பராக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவை தேர்வு செய்தது கரெக்டான ஒரு தேர்வு என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அண்ணவங்க சொன்னாங்க.
ரப் தன்னுடைய உள்ளம் முழுக்க ரப்பை மட்டுமே நிரப்பி வைத்திருந்தார்கள். அதுதான் இன்றைக்குள்ள பாடமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எல்லாத்தையும் நேசிக்கலாம், தப்பில்லை. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ரப்பையும் அவனுடைய தூதரையும் நேசிக்க வேண்டும். அதுதான் நம்முடைய ஈடேற்றத்திற்கு காரணமாக இருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் உள்ளம் முழுக்க சுமந்திருக்கக்கூடிய நன்மக்கள் கூட்டத்திலே நம் அனைவரையும் சேர்த்து அருள் புரிவானாக. வாஹுர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.